இந்த சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு சில நபர்களுக்கு இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாகவே அவங்க சேர்த்துடுறாங்க. ஆனால் இன்னும் ஒரு கேட்டகரி மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களால ரொம்ப ஈஸியாக சேர்க்க முடியலை, வருமானத்துலேருந்து ஒரு பகுதியை எடுத்து வைக்க முடியலை. இதை விட மோசமான ஒரு விஷயம் இருக்குது, வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்பொழுது அது அவங்கள இன்னும் கடன்காரங்களாக மாற்றிடுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரமாட்டேங்குது அப்படின்னா எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத முதலாவது பார்த்துடலாம். பொதுவாக இந்த சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்படி சேவ் பண்ணுவோம், அப்படி சேவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் பேசலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக அது எல்லாத்தையுமே கம்ப்ரஸ் பண்ணி அதுக்கு பிஹைண்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நோக்கம், அப்ஜெக்டிவ். யூஸ்வலாக இந்த மாதிரி நல்லா சேவ் பண்ணக்கூடியவங்க அவங்க ஒருவேளை அதை அறிஞ்சு வச்சிருக்கலாம் அல்லது அறியாமல் கூட அதை செய்யலாம். அவங்களுக்கு பின்னாடி அந்த சேவ் பண்ணுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மோட்டிவேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சேவ் பண்ணுறதுல ஒரு அப்ஜெக்டிவ், நோக்கம் இருக்கும். எதிர்காலத்தில் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக அவங்க சேவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு படிப்புக்காக அவங்க சேவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பொருளுக்காக அவங்க சேவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த சேவிங்ஸ்க்கு பின்னாடி ஒரு நல்ல நோக்கம் இருக்கிறனால தான் அவங்க அறிந்தோ அறியாமலோ அவங்களால நல்லா சேவ் பண்ண முடியுது. இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து இயல்பாக வந்து இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது வராத ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முதலாவது டெவலப் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா இந்த நோக்கத்தை தான். உங்களுடைய ஆட்டிடியூடில் நீங்கள் எதுக்காக சேவ் பண்ணணும், இந்த சேவிங்ஸினுடைய நோக்கம் என்ன, இந்த சேவிங்ஸ் நான் பண்ணுறதுனால எனக்கு எதிர்காலத்தில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் உங்களுடைய மனசில் வச்சு சிந்திச்சு உங்களுடைய ஆட்டிடியூடை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேவ் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே வர முடியும்.